பாத்தியா, விஜய் சேதுபதி சார் செய்த ஒரு காரியம் எங்க வந்து இவங்களை விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டே எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் மிட் நைட்ல ஒரு ஆறு பேர் கொண்ட திருட்டு கும்பல் ஆண்கள் பெண்கள் டீம்ல உள்ள எல்லா கிராசரியும் ஒன்னா சேர்த்து ஒரு சமையல் பண்ணி சாப்பிட்டுருக்காங்க. அதுவும் பிரியாணி. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் சைடு வந்து சாச்சனா, அன்சிதா, ஆர்ஜே ஆனந்தி, தர்சிகா. ஆண்கள் சைடு விஜய் விஷால், அருண், அதுக்கப்புறம் லேட்ரா ராயன். இவங்க எல்லாருமே வந்து ஆண்களோட கிராசரிஸும் பெண்களோட கிராசரிஸும் சேர்த்தே ஒரு சமையல் செஞ்சு, அதாவது என்னன்னா இப்ப பெண்கள் சைடு வந்து தர்சிகா என்ன சொல்றாங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸ் தாரேன்னு சொன்னாங்க. ஆர்ஜே ஆனந்தியும் சில கிராசரிஸ் வந்து பெண்கள் சைடு இருந்து தாரோம் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் விஷால் வந்து சில கிராசரிஸ் வந்து ஆண்கள் சைடு எடுத்து இவங்க எல்லாம் வந்து பிரியாணி செய்யறாங்க. சரி, அப்படி செய்யறாங்களே, வீட்டில் உள்ள ஹவுஸ்மேட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கலாம்ல, அப்படி கொடுக்கல. இவங்க ஆறு பேர் மட்டும் வந்து இந்த ஒரு எக் பிரியாணியை செஞ்சு சாப்பிட்றாங்க. அதுல ரயான் வந்து லேட்டரா வந்து பாத்துடுறான். உடனே ரயானையும் உள்ளுக்கு சேர்த்து அவனுக்கும் கொஞ்சம் வந்து பிரியாணியை கொடுத்து அவனும் மற்றவங்கள்ட்ட யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது, முக்கியமா வந்து சௌந்தர்யாட்டையும் ஜாக்லின்ட்டையும் சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டா அப்படின்னா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிற எதுக்கு வந்து ஆண்கள் சைடு தனி கிராசரி, பெண்கள் சைடு தனி கிராசரி, இது எல்லாமே ஒரே இதை ஆக்கிருக்கலாம்ல. ஏற்கனவே வந்து சாச்சனா சாதாரணமாக சாப்பாடு ஊட்டி விட்டதுக்கே பிக் பாஸ் சாச்சனாவை கூப்பிட்டு வந்து வார்னிங் கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சாச்சனா என்ன பண்றாங்க, ஆண்கள் டீம்ல அரிசி இல்லைன்னு சொல்லிட்டு பெண்கள் டீம்ல உள்ள அரிசியை வந்து திருட்டுத்தனமாக மாற்றி வச்சாங்க. அதுக்கும் பிக் பாஸ் எதுவுமே சொல்லலை. சரி, விஜய் சேதுபதியாவது ஏதாவது கண்டிப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் இருந்து எப்படி கண்டிப்பாரு பாரு, அவர் தான் செல்ல மகளாச்சே, பாராட்டு விழா தான் நடத்துறாரு வந்து சாச்சனாவுக்கு, நீ வந்து நல்லதாம பண்ணியிருக்க, ஆனால் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து திட்டுற மாதிரி திட்டிட்டு பயங்கரமாக பாராட்டியிருக்காரு. இப்போ அதோட வெளிப்பாடு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி அவளை திட்ட இல்லை அப்படின்ட்டு அந்த விதிமீறல் பயம் ஒருத்தர் கூட இல்லாமல் வந்து திருட்டுத்தனமாக வந்து ஆண்கள் சைடில் உள்ள கிராசரியும் பெண்கள் சைடில் உள்ள கிராசரியும் வந்து பண்ணி சாப்பிட்றாங்க. இதை விஜய் சேதுபதி ஆரம்பத்திலே கண்டிச்சிருந்தாருன்னா அப்படின்னா இப்போ இந்த விதிமீறல் வந்து செய்யறதுக்கே பயம் இருக்கும். ஆனால் இவ அவரே வந்து லேசாக விட்டதுனால திருட்டுத்தனமாக வந்து மற்ற கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸுக்கு கூட சேர்க்காம இவங்க ஆறு பேர் மட்டும் வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சாச்சனா விதியை மீறி வந்து இந்த பாய்ஸ் டீம்லுக்கு வந்து அரிசியை கொடுத்தது வந்து கண்டிப்பாக கண்டிச்சிருக்கணுமா, இல்லை அவங்க சாச்சனா பண்ணது கரெக்டா, விஜய் சேதுபதி பாராட்டுனது கரெக்டா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.